ஒரு கோடி பேருடைய பெயரை நீக்குவோம் என்று பிஜேபி பிரகடனம் செய்திருக்கிறது. தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருக்காரு, ஒரு கோடி பேரை எடுத்துருவோம் அப்படின்னு. ஒரு பூத்துக்கு குறைச்சலா இருநூறு முந்நூறு ஃபார்ம் கொடுக்கவே இல்லைன்றாங்க. அப்புறம் கொடுத்ததுக்கு பிறகு அது ஃபில்லப் பண்ணி வர்றது, ஃபில்லப் பண்ணி வந்த பிறகு அதை ஆன்லைன்ல தரவேற்றம் செய்வது, இதெல்லாம் முடிந்து எத்தனை பேர் வாக்குரிமையை இழக்கப் போகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. இங்கேயும் எத்தனை கோடி, bihar ல உங்களுக்கு தெரியும், அறுபத்தைந்து லட்சம் பேருடைய வாக்குரிமையை, வாக்குகளை தேர்தல் ஆணையம் நீக்கியது. சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனீங்களே, எதுக்காக நீக்குனீங்க? செத்துட்டாங்களா, ஊரை விட்டு போயிட்டாங்களா, என்ன காரணம் என்று கேட்டால் அதை நாங்க சொல்ல முடியாது என்று சொன்னது தேர்தல் ஆணையம். அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் சண்டை போட்டு அந்த விவரங்களை எல்லாம் சொல்லுங்க அப்படின்னா இவ்வளவு பேர் ஊரை விட்டு போயிட்டாங்க, இவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. அதற்கு அடுத்த அமர்வில் இந்த வழக்கு தொடுத்தவர்கள் செத்து போனவர்களா சொன்ன ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு போய் நீங்க செத்து போனதா சொன்னவங்களாம் இந்த உயிரோட இருக்கிறாங்க என்று உச்சநீதிமன்றத்தில் நிறுத்தினார். அதுக்கு மோடி அரசின் வக்கீல் இங்க என்ன நாடகமா நடத்துறீங்க என்று கேலியாக கேட்டார்.